தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். சாதி மதம் என்ற நிலைகள் நம் முன்னோர்கள் ஒழுக்கத்திற்காகவே வைத்தார்கள். இந்த கட்டுப்பாடுகள் இருந்தால்தான் ஒழுக்கமாக சமுதாயம் வாழ முடியும். இல்லை என்றால் ஆண் பெண் ஒழுக்கத்தை மீறி தாய் தந்தை அண்ணன் தம்பி உற்றார் என்ற போர்வையை கிழித்து விடுகிறார்கள். நரி நாயுடன் இணையாது, வரிக்குதிரையுடன் கழுதை இணையாது, ஒரு ஜாதி மீன் இன்னொரு ஜாதி மீனுடன் இணையாது, கழுதை குதிரையுடன் இணையாது, எலி மூஞ்சூருடன் இணையாது. நரியும் நாயும் ஒன்றாக இருந்தாலும் அதற்கு வேறு பெயர், இதற்கு வேறு பெயர். இதைத்தான் நாம் ஜாதி என்று கூறுகிறோம். ஜாதி என்றால் இனம் என்று பொருள். இது நாய் இனம், நரி இனம் என்று பொருள் தரும். அதையே நாம் மனித குலத்திலும் இவர் கவுண்டர், இவர் செட்டியார், இவர் நாடார் என்று இனங்களை வைத்து நாம் ஜாதி என்ற பெயர் தோன்றியது. இதுவெல்லாம் நாம வைத்துக்கொண்ட பெயர்கள் இனம் கண்டு கொள்வதற்காக. நரிக்கு தந்திர குணம் உண்டு, நாய்க்கு நன்றியுள்ள குணம் உண்டு. குணத்தை வைத்துதான் இந்த இனம் என்று பெயர் வைத்தார்கள். அப்படியே மனிதர்களுக்கும் செய்யும் தொழிலும் அவர்களுடைய குணத்தும் குணத்தை வைத்துதான் இவர் இன்ன ஜாதி என்று பெயர் வைத்தார்கள். ஒரு இனம் மற்ற இனத்துடன் சேரக்கூடாது. இந்த கட்டுப்பாடு மீறும்போது ஒழுக்கம் சிதறுகிறது, பாசம் மறுக்கப்படுகிறது, அன்பு விலை பேசப்படுகிறது, வளர்த்த பாசங்கள் வீணாகிறது. அதனால் என் மக்களே, இனத்தோடு இணைந்து வாழுங்கள். சினிமாவை நம்பி ஏமாறாதீர்கள். காசுக்காக ஓட்டுக்காகவும் உங்களை கவருவதற்காக அவர்கள் உள்ளார்கள். அவர்கள் யார் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். ஒழுக்கத்தை நீங்கள் காப்பாற்றுங்கள். உறவுக்கு தக்க மரியாதை கொடுங்கள். மனிதர்கள் எல்லாம் ஒரே இனம் என்று கூறிவிட முடியாது. மீன்கள் எல்லாம் ஒரே இனமாகவா உள்ளது? அதற்கு மட்டும் பல பெயர்களை வைத்துள்ளீர்கள். இது மத்தி மீன், இது வஜ்ர மீன், இது செம்மீன், இது உளுவை மீன், இது திமிங்கலம், இது சுறா மீன். இப்படி பெயர்கள் ஏன் வைக்க வேண்டும்? ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு குணத்தை உடையது. அதனால் அதற்கு தக்கபடி பெயரை பெயரை வைத்தீர்கள். அப்படித்தான் மனிதர்களுக்கும் பல பெயர்கள் நிச்சயம் உண்டு, குணத்துக்கு தக்கபடி. உதாரணத்துக்கு மரத்தை எடுத்துக்கொள்வோம். மாமரம், தென்னை மரம், பழமரம், பலாமரம், வாழை மரம், வேப்ப மரம் என்று பல பெயர்கள் மரத்திற்கு வைத்துள்ளோம். ஏன்? அதன் குணத்தை வைத்து, அதன் தன்மையை வைத்து அதை பெயரை சூட்டினோம். கசப்பாக இருந்ததால் வேப்பலை, இனிப்பாக இருந்தால் பலாப்பழம், மாங்கனி, இப்படியெல்லாம் வைக்கிறோம்ல, சுவையை பொறுத்து, குணத்தை பொறுத்து. அப்படி மரம் என்ற சொல் ஒன்றாக இருந்தாலும் ஒன்று மாங்கனி தரும், ஒன்று வாழைப்பழம் தரும், ஒன்று இளநீர் தரும். இதன் குணமும் தன்மையும் ஒரு நாளும் மாறாது. தென்னை மாங்கனியை தராது, புளிய மரம் பலாப்பழத்தை தராது. பாகுபாடு நிலத்தில் இல்லை, அதன் விதையில் உள்ளது. அதுபோல மனிதரின் தேகத்தில் பாகுபாடு இல்லை, மனிதரின் தேகத்தில் பாகுபாடு இல்லை, குணத்தில் அதன் தன்மையில் உள்ளது. குணத்தில் தான் பாகுபாடு இருக்குது. நீங்கள் எல்லாம் உடம்பு ஒன்று, ரத்தம் ஒன்றுன்னு எல்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் ஒன்று தான். குணம் இல்லையே ஒன்று யாருக்கும். எல்லாத்துக்கும் அப்போ ஒரே குணமாக ஏன் இல்லை? எல்லாரும் ஒரே ரத்தம் ஒரே சிவப்புங்கிறீங்க. கையை கிழிச்சா சிவப்பு ரத்தம் அப்படிங்கிறீங்க. ஏன் குணம் அப்படி வரலையா? எல்லாத்துக்கும் ஒரே குணம் வர வேண்டியதுதானே, ஏன் வரல?
அங்கதான் விஷயம் இருக்குது. இதன் தன்மை வேறுபடுத்துவது. அதையே நாம் சாதி குலம் சமயம் என்று பெயர் வைத்துக் கொள்கிறோம். நமக்கு இந்த சாதி குலம் சமயம் எல்லாம் தேவையில்லை. நமது உயிரை முதலில் பாருங்கள், அதுவே முக்கியம். சாதி சண்டை சமய சண்டை நமக்கு தேவையில்லை. மனம் என்பது ஒரு கண்ணாடி. நீ எதை நினைக்கிறாயோ அதை பிரதிபலிக்கும். ஞானிகளிடம் செல்லும் போது கவனமாக இருக்கவும். எல்லா இடங்களிலும் காசை நீட்டுவது போல் அங்கேயும் நீட்டாதீர்கள். ஞானியை தன் மனைவியாக பாவித்து செயல்பட வேண்டும். விலை மாதர்களிடம் செல்வது போல் இருக்கக்கூடாது. விலை மாதர்களுக்குத்தான் பணம் காசு கொடுக்க வேண்டும், மனைவிக்கு அன்பைத்தான் கொடுக்க வேண்டும். அதுபோல் ஞானியிடம் கொண்டு போய் காசை நீட்டாதீர்கள். அவர் அதற்கு அடிமையும் இல்லை. ஞானி அன்னையின் சுரூபம், விலைமகளின் சுரூபம் அல்ல. தாய் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்க மாட்டாள், உன் சுகத்தை மட்டுமே பார்ப்பாள். அப்படியே ஞானியும் அவர் எதையும் விரும்பி உண்பார் என்றால் அதை மட்டும் வாங்கி கொடுங்கள். பிறகு நடப்பதை பாருங்கள். நீங்கள் அசி அதிசயத்தக்க வகையில் காரியங்கள் உங்களுக்கு நடைபெறும். உதாரணம், குசேலர் கண்ணனுக்கு அவல் கொடுத்தது, பிட்டுக்கு சிவன் மண் சுமந்தது. நாம் பெற்ற பிள்ளை நமக்கு ஊட்டிவிட்டால் நாம் எவ்வ எவ்வாறு மகிழ்வோம்? அதுபோலதான் இதுவும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.